சின்ன பையனாக இருக்கும்போது அந்த அங்கே அங்கே இருந்துச்சு இந்த சர்ச், அங்கே இருந்துச்சு. அது பக்கத்தில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறுல நான் இங்கே உட்காந்து, சர்ச் இங்கே இருந்துச்சு, இங்கே உட்காந்து நான் பைபிள் வாசிக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு பார்த்தா அந்த கிணத்து பக்கத்தில் விளையாட்டு கேப்ரியல் விளையாட்டு, சின்ன பையன், சரியா தமிழ்லாம் பேச தெரியாது, அங்கே உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கான். திடீர்னு என்ன பண்ணா ஒரு கல்லை எடுத்து தூக்கி உள்ளே போட்டான். நான் உடனே நினச்சேன், இவன் கல்லை இன்றைக்கு போடுறான், நாளைக்கு வேற ஏதாவது தூக்கி போட்டுற போகிறான் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டேன். கேப்ரியல் இங்கே வான்னு சொன்னேன். கூப்பிட்டு அதுக்குள்ள கல்லை கிணத்துல கல்லை போடக்கூடாதுப்பான்னு சொன்னேன். அவனுக்கு புரிஞ்சுக்கிற வயசு அந்த இல்லை, அவன் சின்ன பையன், புரிஞ்சுக்கிற வயசு இல்லை. கல்லை போடாதப்பான்னு சொன்னேன். அவன் சொன்னான், போடல டேடின்னு சொன்னான். என்னடா இது, நான் கண்ணால பார்த்தேன், அவன் போடல டேடின்றானே. எனக்கு கொஞ்சம் டெம்பரேச்சர் ஏறிச்சு. அதுல போடக்கூடாதுப்பான்னு சொன்னேன். அவன் திரும்ப சொன்னான், போடல டேடின்னு. ஒன் டைம், டூ டைம், மூணாவது முறை சொன்னேன், நாலாவது முறை சொன்னேன். அவன் போடல போடலன்னு சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க எனக்கு இங்கே ஏறிட்டே இருக்கு டெம்பரேச்சர். அஞ்சாவது முறை அவன் போடலன்னு சொன்னான் பாருங்க, அவன் முடிக்கிறதுக்குள்ள போட்டேன். நீங்க என்ன மாதிரி யாரும் பிள்ளைங்களை அடிச்சிருக்க மாட்டீங்க. அடிச்ச அடியில் அங்க போய் விழுந்தான். சாத்து சாத்துன்னு சாத்துன்னு. இந்த வயசுல நீ பொய் சொல்ல பழகி இருக்க, நல்லா பின்னு பின்னு பின்ன போடுறான் முழங்க. அவங்க அம்மா ஓடி, ஏங்க ஏங்க பிள்ளைங்க இறக்கம் இல்லாம அடிக்கிறீங்க இந்த மாதிரி. இந்த சின்ன வயசுல நமக்கு தான் பைபிள் வசனமே இருக்க, பிரம்பை கையாடாதவன். ஆ, என் பிள்ளை நேசிக்கிறேன், எனக்கு வசனம்லாம் வியாக்கியானம் பண்ண தெரியல, நமக்கு எப்படி வேணாலும் வியாக்கியானம் பண்ணலாம்ல. பிரம்பை கையாடாத மகனை, ஆ என் பிள்ளை நேசிக்கிறேன், அதனால உதைக்கிறேன். அடிக்கிற அப்பா அம்மா கவனிச்சுக்க, பிள்ளை மேல கை வைக்கிற பெற்றோர் கவனமா கேளு. உன் பிள்ளை அடிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கலாம், நீ நினை நேசிக்கிறேன்னு அடிக்கலாம். அடிச்சு முட்டிக்கால் போட்டாச்சு, முட்டிக்கால் நிக்கிறான், அழுகுறான். நான் அப்ப நான் என் துணியை நான் தான் துவைச்சுக்குவேன். என் துணியை துவைக்கிறதுக்கு துணி ஊற போட்டு வச்சிருக்கேன். அங்க வந்து துணியை எடுத்தேன் துவைக்கிறதுக்கு. பின்னால சத்தம் கேட்டுச்சு, நீ ஒரு பொய்யுமே சொன்னது இல்லையா, நான் எடுக்கட்டுமா பெரம்ப, நான் எடுக்கட்டுமா, நீ ஒரு பொய்யும் சொன்னது இல்லையா? தலைகீழ அப்படியே துணியோட விழுந்தேன், கீழே துணியோட விழுந்தேன். கத்துனேன் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே இந்த சின்ன பொய்க்கு நான் அவனை உதைச்சி மிதிச்சு சவுட்டிட்டேன். நான் சொன்ன பொய்க்கெல்லாம் பெரம்பை எடுத்தான் எலும்பு ஒன்று இருக்காது எனக்கு. கத்துனேன், கதறினேன், என்னை மன்னியும், என்னை மன்னியும். இன்றைக்கு என் பிள்ளைங்க பந்திய சுற்றுல ஒலிவ மர கன்றுகளை போல இருக்காங்க.
அடிச்சதுனாலயா? அறியாம உள்ள காலம் அடிச்சேன். என்ன நான் திருத்தினேன்? என் பிள்ளை தப்பு செய்யும்போது நான் தப்பு செய்தானே அந்த தப்பு, அந்த மிஸ்டேக் நான் பண்ணனா? வசனத்தை வச்சு என்ன ஆராய்ஞ்சு பார்த்தேன். என்ன சரிப்படுத்த சரிப்படுத்த என் பிள்ளைங்க சரியாயிட்டாங்க. இன்றைக்கு என் பிள்ளைங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்காங்க. இன்றைக்கு என் பிள்ளைங்க என் பந்தியை சுற்றி இருக்காங்க. என் பிள்ளைங்க என்னை கனி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என் பிள்ளைங்க எனக்கு ஆசீர்வாதமா இருக்காங்க. என் வேதனையா இல்லை. நீங்க நினைச்சுக்காதீங்க, என் பிள்ளைங்களை நேசிச்சு அடிச்சதுனால இல்லை, என் பிள்ளைங்களை நேசிச்சு என்ன திருத்தினேன். ஒவ்வொரு காரியத்திலையும் வசனத்தை வச்சு என் வாழ்க்கையை திருத்த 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 என்ன திருந்திடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, என் மனைவி திருந்திட்டாங்க, என் பிள்ளைங்க திருந்திட்டாங்க, எங்க வீடு ஒரு அழகான தோட்டமா மாறிடுச்சு. மிஸ்டர் கவனிச்சிங்க, நீங்க நினைச்சிடாதீங்க பிள்ளைங்களை உதைச்சிட்டா சரி பண்ணிடுவான்னு. மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீயே அதை செய்கிறபடியினால் நீ தண்டனைக்கு தப்பவே முடியாது, தப்பவே முடியாது.